மிக முக்கிய செய்தி, இன்று மாலை தமிழக முதல்வரும் தமிழக ஆளுநரும் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்புக்கு பிறகு ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். இந்த சுற்றறிக்கையில் குறிப்பாக குறிப்பிட்டது என்னவென்றால், மாநில நலன் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து இருவரும் கலந்துரையாடி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. மாநில நலனை கருத்தில் கொண்டு தொடர்ந்து அடிக்கடி சந்திக்க வேண்டும் என முதலமைச்சரிடம் ஆளுநர் கேட்டுக்கொண்டார் என இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய கோப்புகளும் கொடுக்கப்பட்டு தமிழக முதல்வர் கொடுத்திருந்தார். அந்த கோப்புகளில் என்னென்ன மிக முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றன தமிழக அரசு சார்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கார். அது மிக முக்கியமாக பல்வேறு கோரிக்கைகளை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்க வேண்டும் என்றால், அதாவது தமிழக அரசின் சார்பில் அனுப்பப்பட்ட மசோதாக்கள் மற்றும் கோப்புகளுக்கு நீண்ட காலமாக ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது தொடர்பாக ஆளுநர் உரிய அறிவுரைகள் வழங்க வேண்டி தமிழக அரசு உச்சநீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தது. அவ்வழக்கில் குறிப்பாக ஆளுநரிடம் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் தொடர்பாக முதலமைச்சர் அவர்களோடு ஆலோசனை நடத்திட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழக ஆளுநர் சந்தித்திருந்தார். இதற்கு பிறகு இந்த சந்திப்பின் போது அமைச்சர் துரைமுருகன் மற்றும் தங்கம் தென்னரசு சட்டத்துறை அமைச்சர்லாம் பங்கேற்றிருந்தாங்க. சந்திப்புக்கு பிறகு குறிப்பாக ஆளுநருடனான சந்திப்பின் போது பல மாதங்களாக ஆளுநரிடம் நிலுவையில் இருக்கும் கோப்புகளுக்கு விரைந்து ஒப்புதல் அளித்து அரசுக்கு அனுப்பி வைத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். அதுபோன்று தமிழக சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றி அனுப்பி வைத்த 10 முக்கியமான மசோதாக்களை அரசியல் சாசனத்தில் எங்கும் குறிப்பிடாத வகையில் தேவையின்றி குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அவர்கள் அனுப்பி வைத்துள்ளதை திரும்ப பெற்று அவற்றிற்கும் விரைந்து ஒப்புதல் அளித்து அரசு அனுப்பி வைத்திடவும் ஆளுநர் அவர்களை மாண்பு முதலமைச்சர் கேட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஊழல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் KC Veeramani மற்றும் MR Vijayabaskar ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடர அனுமதி கோரி அனுப்பப்பட்ட கோப்புகளும் பல மாதங்களாக ஆளுநர் வசம் நிலுவையில் உள்ளன. அவற்றிற்கு விரைந்து ஒப்புதல் வழங்க இச்சந்திப்பின் போது வலியுறுத்தப்பட்டது. இதில் KC Veeramani அவர்கள் தொடர்பான கோப்பினை 15 மாதங்களுக்கு மேலாகவும் MR Vijayabaskar அவர்கள் தொடர்பான கோப்பினை 7 மாதங்களுக்கு மேலாகவும் ஆளுநர் அவர்கள் நிலுவையில் உள்ளது சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் காலியாக உள்ள உறுப்பினர் பதவிகளுக்கு உறுப்பினர்கள் நியமனம் செய்வது தொடர்பாக கோப்பும் நீண்ட காலமாக ஆளுநர் அவரிடம் நிலுவையில் உள்ளது குறித்தும் தெரிவிக்கப்பட்டது எனவும் அவற்றிற்கு ஒப்புதல் அளித்து திரும்ப அனுப்பி வைக்க கேட்டுக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பொதுவாக அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டு ஆளுநர் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று அப்போதுதான் மாநில மக்களின் நலனுக்கு நிர்வாகத்திற்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் ஆளுநர் அவர்களது செயல்பாடும் அமையும் என முதலமைச்சர் ஆளுநர் அவரிடம் எடுத்துரைத்திருக்கிறார். மேலும் ஆளுநர் அவர்களின் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் தொடர்பாக அவர் கோரிய அனைத்து விவரங்களும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் மற்றும் அலுவலர்களால் ஆளுநர் அவர்களுக்கு நேரிலும் எழுத்துப்பூர்வமாகவும் அளிக்கப்பட்டுள்ளன. நிலையில் மாண்பை உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்களை ஆளுநர் அவர்கள் மனதில் கொண்டு நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு கோப்புகளுக்கும் உரிய காலத்தில் ஒப்புதல் வழங்கிட வேண்டும் என்று வருங்காலங்களில் இது போன்ற தாமதங்களை ஆளுநர் அவர்கள் தவிர்த்திட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரை கேட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஆலோசனையின் போது குறிப்பாக அரசின் சார்பாக மேற்படி கருத்துக்களை முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் தலைமைச் செயலாளர் மற்றும் அவர்கள் விரிவாக எடுத்துக் கூறினார். முதலமைச்சர் அவர்கள் ஆளுநருக்கு கடிதம் ஒன்றை அப்போது வழங்கினார். அக்கடிதத்தில் அரசியல் சாசனத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள அனைத்து உயர் அமைப்புகளின் மீது தனக்கு மிக உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் குறித்து தெரிவித்தது மாநில நிர்வாகம் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி அவற்றிற்கு விரைந்து ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் என்பதையும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த இன்னைக்கு கொடுக்கப்பட்ட இந்த கோரிக்கையில் மிக முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு ஆளுநர் ஒப்புதல் வேண்டும் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மீது இந்த புகார் வந்தவுடனேயே அவர்கள் மீது நடவடிக்கை பாய்வதென அமைச்சர் பதவி தூக்குவதென பல்வேறு நிகழ்வுகளை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் அதிமுக அமைச்சர்கள் மீது பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் மீது புகார்கள் இருந்தும் இதுவரைக்கும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சமூக வலைதள பதவியிலும் திமுக உள்ளிட்ட பல்வேறு பிரமுகர்களும் அதை சுட்டிக்காட்டி பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் அதையும் கோரிக்கையாக ஆளுநரிடம் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆளுநருடன் குறிப்பாக பொதுமக்கள் நலன் கருதி, குறிப்பாக மாநில நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி அவற்றுக்கு விரைந்து ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எனவரும் குறிப்பிட்டிருப்பதாக இந்த கடிதத்தின் வாயிலாக தமிழக அரசும் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.